ஹலோ எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இபி எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இபி எல்லார் வீட்டுக்கும் வந்து ரீடிங்லாம் எடுப்பாங்க. ஸோ அது எப்படி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் மட்டுமே பார்த்தீங்கன்னா அதை கால்குலேட் பண்ணி போடுவாங்க. அந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா எப்படி வே வேல்யூவேஷன் பண்ணுறாங்க, அதுக்கான ஆன்சர் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வரைக்கும் உங்கள் வீட்டில் எவ்வளோ வந்தாலும் நீங்கள் வீட்டில் நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இபி கணக்கு வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணலாம் அந்த வீடியோவுக்கு அப்புறம். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போது இபி பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து அந்த ஆஃபீஸர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரீடிங்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதுவும் வந்து வீட்டோட யூ இப்போ வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட்டோடைய சார்ஜஸ் வேறு மாதிரி இருக்கும். இதுவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இடமா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு வந்து அதுக்கு வேறு மாதிரியான கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி நம்ம இபி பில் கே கேல்குலேஷன் பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் யூஸ், வீட்டு பயன்பாடுக்காக வீட்டு பயன்பாடுக்காக உள்ள மின்சார அளவு வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ இபி பில் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் சார்ஜ் பண்ணுறாங்க, அதுவும் டொமஸ்டிக் பர்பஸ்க்காக. இப்போ பார்த்தீங்கன்னா மின்சார மானியம் நமக்கு கொடுக்குறாங்க. கரண்ட் பில்லில் வந்து சப்சிடி மானியம் கொடுக்குறாங்க. அந்த மானியத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. அந்த ரெண்டு வகையும் என்னங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்த்துக்குவோம். மின்சார மானியத்தை இப்போ பார்த்தீங்கன்னா மின்சார மானியத்தில் வந்து ரெண்டு வகையாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓல்டு சப்சிடி. இந்த சப்சிடி பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து கவர்மெண்ட் வந்து வீட்டு பர்பஸ்னாலே வந்து எப்போதுமே ஒரு சலுகைங்கிறது கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓல்டு பழைய சப்சிடின்னு முதல்ல வச்சுக்குவோம். இந்த ஓல்டு சப்சிடி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வந்து ஷெடியூல் இருக்குது. ஸோ அந்த ஷெடியூல் இப்போ என்னங்கிறத காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தான் இதுதான் வந்து அந்த ஷெடியூலு. ஓல்டு சப்சிடி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஷெடியூல் வந்து இந்த இதுதான் இது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் ஏற்கனவே இப்போ வந்து அப்போ இன்னொரு அஞ்சு வருஷம் வரைக்குமே வந்து இபி Reading வந்து அதிகமாக ஏற்றுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே உள்ள ரீடிங்க்குள்ள வேல்யூ தான் இது. இது வந்து சப்சிடி. இது ஃபஸ்ட்டு வந்து சப்சிடி மானியத்தில் ரெண்டு வகை சொன்னேன். ஃபஸ்ட்டு வகை ஓல்டு சப்சிடி, அதுக்கான ஷெடியூல் தான் இது. ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் யூனிட்க்கு டூ ஹண்ட்ரட் யூனிட் உங்களுக்கு கரண்ட்டு, அதுக்கு மேலே இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மின்சார அளவீடு உங்களுக்கு ஓடி இருந்தால் அதுக்கு இரநூறு யூனிட்டுக்கு மேலே அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சப்சிடி கிடைக்கும். முந்நூறாவது யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா இர முந்நூறு முந்நூறுக்கு மேற்பட்ட யூனிட் ஓடி இருந்துச்சுன்னா ஸோ இந்த முந்நூறாவது யூனிட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. நானூறாவது யூனிட் அதுக்கு மேலே நானூற்றி ஐம்பது எண்பது ஓடி இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட் எடுத்துக்கோங்க இதில் இந்த சேட்டில். அதில் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா முதல் சப்சிடி இது. ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபான்னு கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா வேல்யூ மாறும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட் வரைக்குமே நீங்கள் கால்குலேட் பண்ணால் போதும்.
ஃபஸ்ட்டு நான் இதில் காட்டக்கூடிய இந்த சேட்டோட வேல்யூ வந்து ஒன் to five hundred வரைக்கும் நீங்கள் வீட்டில் உங்களுக்கு கரண்ட்டு கன்சப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் அதை அது மூலிமா நீங்கள் ரீடிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சேட்டை வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டாவது மானியம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஃப்ரீ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் தான். இந்த நூறு யூனிட் ஃப்ரீ பார்த்தீங்க, அதுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா. அதுக்கப்புறம் இந்த சேட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ, இந்த சேட்டில் இருக்கக்கூடிய இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் முந்நூறு யூனிட் உங்களுக்கு ஓடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. முந்நூறு யூனிட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ அந்த முந்நூறாவது யூனிட்டில் இரநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்காங்களா? ஸோ அதோட கீழே இருக்கக்கூடிய நியூ சப்சிடின்னு கொடுத்துருக்கானா அந்த நானூற்றி எண்பது ரெண்டுத்தையும் வந்து மானியமாக நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு முந்நூறு யூனிட்டுக்கு மேலே ஓடியும் இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதுக்கான வேல்யூ இந்த சேட் வேல்யூவும் இதோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூவுமே நீங்கள் எடுத்துக்கணும். சேட் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா முந்நூறு யூனிட்டுக்கு மேலே ஒருத்தவங்களுக்கு வந்திருக்குன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா ப்ளஸ்ஸு நானூற்றி எண்பது ரூபா, அது ரெண்டுமே வந்து நீங்கள் லெஸ் பண்ணணும் வர அமௌண்ட்டோட. இப்போ எனக்கு வந்து முந்நூறு யூனிட் வந்து ரீடிங் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு முந்நூறு யூனிட் இப்போ வந்து இப்போ முந்நூறு யூனிட் எனக்கு வந்திருக்குன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து நான் நாலு புள்ளி எண்பது பைசா அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டேன். இப்போ முந்நூறு இன்ட்டு நானூற்றி எண்பது பைசா அப்படின்னு போட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு எனக்கு கணக்கு வந்திருக்கு. முந்நூறு இன்ட்டு நானூ நா நாலு புள்ளி எண்பது பைசா, அப்போது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு எனக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து மானிய தொகை ரெண்டு மானிய தொகை இருக்குது. ரெண்டு மானிய தொகை இதில் வந்து லெஸ் பண்ணுன்னு. இப்போது எனக்கு முந்நூறாவது யூனிட் வந்திருக்கு. ஸோ முந்நூறாவது யூனிட் வந்திருக்கிறதுனால இப்போ எனக்கு மானியத்தொகை சேட்டில் உள்ள ஃபஸ்ட்டு சேட்டு மானியத்தொகை லெஸ் பண்ணணும் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. இப்போது சேட் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்கா. இப்போ இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பதோட இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டு நம்ம சொன்ன புது சப்சிடி தான் இந்த ஃப்ரீ யூனிட்டு. அதுக்கு அதுக்கான வேல்யூ வந்து எப்போதுமே நா நானூற்றி எண்பது ரூபா அப்படின்னு தான் வரும். ஸோ அந்த வேல்யூவை லெஸ் பண்ணணும் சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான வேல்யூ நம்ம போட்டுட்டோம். இப்போ முந்நூறு யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட் வரைக்குமே வந்து நாலு ரூபா எண்பது பைசான்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கின்னு. ஃபஸ்ட்டு ஒன்றுமே வேணாம். இப்போ ஃபைவ் நானூறு யூனிட் இங்கே வந்துருந்துச்சுன்னா கூட இங்கே நானூறு நானூறு இன்ட்டு நாலு புள்ளி எண்பது பைசான்னு போட்டு இங்கே கேல்குலேட் பண்ணிங்கன்னா அதுக்கான வேல்யூ சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த சப்சிடி தான். இந்த சப்சிடி பார்த்தீங்கன்னா ஓல்டு சப்சிடிங்கிறதுக்கு வந்து இந்த சேட்டில் உள்ளது. ஒருவேளை உங்களுக்கு நானூறு யூனிட் ஓடி இருந்துச்சுன்னா நானூறு இன்ட்டு நாலு புள்ளி எண்பது பைசான்னு வேல்யூ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் சப்சிடி கழிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்டுக்கு இது ஓல்டு சப்சிடி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயும் ஃபஸ்ட்டு சப்சிடி இது. அதுக்கப்புறம் செகண்ட் சப்சிடி எப்போதுமே வந்து நானூற்றி எண்பது ரூபா இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு நீங்கள் லெஸ் பண்ணால் உங்களுக்கு வேல்யூ வந்துடும். இவ்வளோ தான் சிம்பிளான விஷயம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா ஏதாவது கேளுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching.